நம்ம மூலிகை எண்ணெய் காய்ச்சிட்டு இருக்குது. இந்த எண்ணெயினுடைய இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து வகை எண்ணெய் வந்து உள்ளே ஊற்றி ஊற்றிருக்கு. அது பிறகு பார்த்தீங்கன்னா இதில் இந்த மாதிரி ஒரு பன்னெண்டு வகையான மூலிகைகளை நாம் வந்து உள்ளே போடுறோம் பாருங்கள். ஒரு ஐயா போட்டுட்ருக்காரு. ஒரு பன்னெண்டு வகையான மூலிகைகளை வந்து நம்ம இப்போ இதை இந்த எண்ணெய்க்குள்ளே போடுறோம். அப்போ இதில் என்னென்ன நமக்கு இந்த பன்னெண்டு வகை மூலிகை வேலை செய்யும்னா, கை கால் வலி, அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு தேம்பல் வர மாதிரி இருக்கிறது, அடுத்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக படை சொறி இந்த மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் நீண்ட நாள் கை கால் வலி இருக்குது அவங்களுக்கு, இதெல்லாமே இது வந்து கேட்கக்கூடியது. இது வந்து நாம் இங்கேயே நம்ம வந்து காய்ச்சறோம் நம்ம ஆலயத்திலேயே. இந்த மாதிரி காய்ச்சி மக்களுக்கானது இதை கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஐந்து வகையான எண்ணெயை போட்டு இதில் காய்ச்சி கொடுக்குறாங்க. நமச்சிவாயம் நமச்சிவாயம். அனைவருக்கும் பயன்பெற்று இந்த மருத்துவத்தின் வாழ்வாங்கு வாழ சீக்கிரம் பிணிகள் உங்களுக்கு நீங்கள் ஆசிக்குறும் ஸ்ரீ யோக சித்தர். நமச்சிவாயம்.